ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல நைன்த் மேக்ஸ்ல இருக்கக்கூடிய கிராஃப் சம் தான் பார்க்க போறோம். கிராஃப்ல பாருங்க, ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் கிராஃப் சம்லயே ஒய் ஈக்குவல் டு நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்னுங்கிற ஒரு சம்முக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்பிள் சம். ஏன்னா இந்த இடத்துல ஃப்ராக்ஷன் எல்லாம் எதுவும் இருக்காது, நாலால மல்டிப்ளை பண்ணி எழுதிடுவோம், ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து இதே இதுல வந்து நம்மளுக்கு ஃப்ராக்ஷன் வந்ததுன்னா எப்படி வந்து அதுக்கு டேப்லர் காலம் ஈஸியா போடலாம், கிராஃப் ஈஸியா எப்படி வரையலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஒய் ஈக்குவல் டு மூணு பை ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு, இதுக்கு தான் நம்ம கிராஃப் வரையணும். ஸோ அந்த ஈக்குவேஷனை எடுத்து நம்ம எழுதி இதுக்குரிய டேப்லர் காலம் போட போறோம். டேப்லர் காலம் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பாயிண்ட் குறிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ் ஒய் வேல்யூ சேர்ந்தது தான் நம்மளோட ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது. அப்போ எக்ஸ் வேல்யூ நம்மளா எடுத்துக்க போறோம், அதுக்கு கரஸ்பாண்டிங் ஒய் வேல்யூ என்ன, இந்த ஈக்குவேஷன்ல நம்ம அந்த எக்ஸ் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணா அதுக்கு கரஸ்பாண்டிங் ஒய் வேல்யூ என்ன வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டேப்லர் காலம் ஃபில் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே டிஃபால்ட்டா எக்ஸுங்கிற வேல்யூ எடுத்துக்கணும். எக்ஸுங்கிறது நம்மளா எடுத்துக்க போற வேல்யூ. இந்த எக்ஸ் வேல்யூக்கு நம்ம ஒய் வேல்யூ இது இதுக்கு ரிலேட்டடான ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ இதை தான் நம்ம இதுல ஃபில் பண்ண போறோம். என்ன பண்ணணும்னா ஈக்குவேஷன்ல இருக்க ஈக்குவேஷனுக்கு ரைட் சைடுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னவோ அதை இங்க எழுதணும். ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்கு? Three by two x. So three by two x இங்க எழுதிக்கங்க. அடுத்தது என்ன இருக்குது? கான்ஸ்டன்ட் பிளஸ் த்ரீ அப்படிங்கிறதுனால பிளஸ் த்ரீ. இங்க என்ன சைன் இருக்கோ அந்த சைனோட போடணும். இது பிளஸ் த்ரீங்கிறனா நான் வெறும் த்ரீன்னு போட்டுக்கிறேன். ஒருவேளை இங்க மைனஸ் த்ரீயா இருந்தா நீங்க கண்டிப்பா இந்த இடத்துல மைனஸ் த்ரீன்னு போடணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் சேர்த்துனா ஒய்ங்கிறதுனால கீழே ஒய் போட்டுக்கங்க. சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸுக்கு நம்மளா வேல்யூஸ் எடுத்துக்க போறோம். எக்ஸ் வேல்யூஸ் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா வந்து நீங்க ஒரு டூ வேல்யூஸ் எடுத்தாலே போதும். மினிமம் டூ வேல்யூஸ் எடுக்கணும். மேக்ஸிமம் நீங்க எவ்வளோ வேல்யூஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்றதுக்கு. ஆனா டூ வேல்யூஸ் இருந்தாலே நம்மளால ஈஸியாக அதுக்குரிய கிராஃப் வரைஞ்சிட முடியும். நம்ம இங்க என்ன பண்ணலாம்னா த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்க போறோம். ஸோ த்ரீ வேல்யூஸ் எப்படி எடுக்கலாம்னா மைனஸ்ல ஒரு நம்பர், ஜீரோ, பிளஸ்ல ஒரு நம்பர் எடுத்துக்க போறோம் எக்ஸுக்கு. அந்த த்ரீ நம்பர்ஸுமே நம்ம மற்ற ஈக்குவேஷன்ஸ் அந்த ஒய் ஈக்குவல் டு நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று, ஒய் ஈக்குவல் டு மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று சம்முக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் டேர்ம் வருது அப்படின்னா அப்ப மட்டும் ஒரே ஒரு பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எக்ஸுக்கு எடுத்துக்கக்கூடிய வேல்யூ இங்க இருக்கக்கூடிய டினாமினேட்டர்ல என்ன நம்பர் இருக்குதோ அதனுடைய மல்டிபிள்ஸா எடுத்துக்கணும். இங்க டினாமினேட்டர் டூன்னு இருக்கிறதுனால இங்க நீங்க எடுத்துக்கக்கூடிய நம்பர் மல்டிபிள்ஸ் ஆஃப் டூவா எடுங்க. மல்டிபிள்ஸ் ஆஃப் டூனா இதெல்லாம் டூ, ஃபோர், சிக்ஸ் அந்த மாதிரி நம்பர்ஸ் நான் சொல்றேன். ஸோ மைனஸ்ல என்ன எடுக்கலாம் அப்படின்னா மைனஸ் ஃபோர் எடுக்கலாம். ஃபோருங்கிறது மல்டிபிள் ஆஃப் டூ தானே. ஸோ ஜீரோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல டூவோ ஃபோரோ சிக்ஸோ நீங்கள் எந்த வேல்யூ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய நம்பர் இங்கே டினாமினேட்டர்ல டூ இருக்கிறதுனால மல்டிபிள் ஆஃப் டூ எடுக்கிறோம். ஒருவேளை இந்த இடத்துல டூ பை த்ரீன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ டினாமினேட்டர்ல என்ன இருக்கும்? த்ரீ இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன எடுக்கணும்? மல்டிபிள் ஆஃப் த்ரீயா எடுக்கணும். சிக்ஸ் த்ரீ நைன் அந்த மாதிரி நம்பர்ஸா எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இங்க வரக்கூடிய நம்பர் ஃப்ராக்ஷனா வராம ஹோல் நம்பரா வந்துடும். அதுக்காகத்தான் இந்த ஸ்டெப் இப்படி செய்யறது. அதுக்கப்புறம் இந்த லைன் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா three by two x, எக்ஸை த்ரீ பை டூவால மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னா த்ரீயால எக்ஸை மல்டிப்ளை பண்ணிட்டு வர்ற ஆன்சரை டூவால டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ த்ரீயால ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணிக்கங்க. த்ரீ ஃபோர் ஆர் டுவெல், டுவெல்ல டூவால டிவைட் பண்ணணும். டுவெல்ல டூவால டிவைட் பண்ணா எவ்வளோ? Six two are twelve. So இங்கே மைனஸ் சைன் இருக்கிறதுனால minus six. Three four are twelve, டுவெல்ல டூவால divide பண்ணா சிக்ஸ், மைனஸ் சைன் இருக்கிறதுனால மைனஸ் சிக்ஸ். இப்போ த்ரீ பை டூவை ஜீரோவால மல்டிப்ளை பண்ணோம்னா ஆன்சர் ஜீரோ. அடுத்தது இது, இதுல பாருங்க த்ரீயால மல்டிப்ளை பண்ணிட்டு டூவால டிவைட் பண்ண சொன்னேன் இல்லையா? So three two are six, சிக்ஸை டூவால டிவைட் பண்ணீங்கன்னா த்ரீ. ஸோ இதோட ஆன்சர் என்ன? த்ரீ. சரிங்களா? அடுத்தது த்ரீனா எல்லாமே என்ன? த்ரீ த்ரீ த்ரீனே போட்டுறணும். கான்ஸ்டன்ட்ங்கிறதுனால எல்லாமே அதனுடைய வேல்யூ என்னதான்னா த்ரீ தான். அடுத்தது பாருங்க, இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா இந்த ஆன்சர் கிடைக்கும். பாருங்க, த்ரீ பை டூ எக்ஸையும் த்ரீயையும் சேர்த்துனா தான் ஒய். அதனால த்ரீ பை டூ எக்ஸையும் த்ரீங்கிற லைனையும் சேர்த்துனா நம்மளுக்கு ஒய் வேல்யூ கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு வேல்யூ எப்படி ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னா மைனஸ் சிக்ஸ் பிளஸ் த்ரீ, அதாவது இந்த மாதிரி இன்டிஜர்ஸ்னுடைய அடிஷன் சப்ட்ராக்ஷன் எப்படி ஈஸியா செய்யலாங்கிறதுக்கு நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை எப்படி விளையாட்டு முறையில ஈஸியா நம்ம இதனுடைய ஆன்சரை ஃபைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. ஸோ மைனஸ் சிக்ஸ் பிளஸ் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஈஸியான மெத்தட்ல போடலாம்னா மைனஸ் சிக்ஸ் அப்படின்னா மைனஸ் சைனை வச்சுட்டு ஒரு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் லெஃப்ட் சைடு நிக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கணும். அதே மாதிரி கூட பிளஸ் த்ரீ சேர்த்தணும். பிளஸ் த்ரீ அப்படின்னா பிளஸ் சைனை வச்சுக்கிட்டு ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ரைட் சைடு நிக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கங்க. மைனஸ் சிக்ஸ்னா மைனஸ்ல சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், பிளஸ் த்ரீனா பிளஸ்ல த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க மைனஸ் சைனும் இந்த பக்கம் இருக்கிறவங்க பிளஸ் சைனும் வச்சிருந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈக்குவலான இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அனுப்பிச்சு விட்டுறணும். அதாவது கார்ட்ஸா நீங்க கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு கார்டுக்கு மூணு கார்டு எடுத்துடணும். ஒருவேளை ஸ்டூடெண்ட்ஸ் கையில கொடுத்துருக்கீங்க அப்படின்னா மூணுக்கு மூணு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இங்க பிளஸ் மூணுக்கு இங்க மைனஸ் மூணு பேர் போயிருவாங்க. இந்த பிளஸ் மூணு பேர் போயிருவாங்க, அதுக்கு ஈக்குவலா இங்க மைனஸ் மூணு பேர் போயிருவாங்க. அப்ப மிச்சம் எத்தனை பேர் மட்டும் இருப்பாங்க? மைனஸ் சைனை வச்சுக்கிட்டு மூணே மூணு பேர் மட்டும் இருப்பாங்க. ஸோ அதோட ஆன்சர் என்னன்னா மைனஸ் த்ரீ. ஸோ இந்த மாதிரி போட்டீங்கன்னா பிளஸ் மைனஸ்ல மிஸ்டேக்கே வராது. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா zero plus three. Zero plus த்ரீனா zero கூட எந்த நம்பரை பிளஸ் பண்ணீங்கனாலும் அதோட ஆன்சர் என்னதான் அப்படின்னா அதே நம்பர் தான். ஸோ ஜீரோ பிளஸ் த்ரீயோட ஆன்சர் என்ன?
த்ரீ. அடுத்தது three plus three. Three plus த்ரீயோட ஆன்சர் சிக்ஸ். இப்போ நீங்கள் இதைய பாயிண்ட்ஸாக எடுத்து எழுதுங்க. பாயிண்ட்ஸ் எப்படி எழுதணும்? எக்ஸையும் ஒய்யையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா அதுதான் பாயிண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? மைனஸ் நாலு கமா மைனஸ் மூணு. அடுத்த பாயிண்ட் என்ன? ஜீரோ கமா மூணு. அடுத்த பாயிண்ட் என்ன? ரெண்டு கமா ஆறு. இந்த மூணு பாயிண்ட்டையும் நீங்க மார்க் பண்ணி அதை ஜாயின் பண்ணீங்கன்னா அதுதான் நம்மளுக்கு தேவையான கிராஃப். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்கே மார்க் பண்ணலாம். மைனஸ் நாலு கமா மைனஸ் மூணு. எக்ஸில் மைனஸ் நாலு, ஒயில மைனஸ் மூணுங்கிறது எங்க இருக்கும்? மைனஸ் ரெண்டுக்கும் மைனஸ் நாலுக்கும் நடுவில். ஸோ மைனஸ் நாலுக்கு நேரு, இங்கே மைனஸ் மூணுக்கு நேரு. ஸோ இதுதான் என்ன பாயிண்ட்டு? மைனஸ் நாலு கமா மைனஸ் மூணு. அடுத்த பாயிண்ட்டு ஜீரோ கமா மூணு. எக்ஸில் ஜீரோ, ஒயில மூணு. ஒயில மூணுங்கிறது எங்க இருக்கும்? இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட் என்ன? ஜீரோ கமா மூணு. ஸோ ஒரு ஒரு பாயிண்ட்ல எக்ஸோட வேல்யூ ஜீரோவா இருந்ததுன்னா அந்த பாயிண்ட் எது மேல வரும்? ஒய் ஆக்சிஸ் மேலேயே வரும். அதே வந்து ஒரு பாயிண்ட்ல ஒய்யோட வேல்யூ ஜீரோவா இருந்ததுன்னா அந்த பாயிண்ட் எது மேல வரும்னா எக்ஸ் ஆக்சிஸ் மேல வரும். சரிங்களா? அடுத்த பாயிண்ட் டூ கமா சிக்ஸ். எக்ஸ்ல டூ, ஒய்ல சிக்ஸ். ஸோ இந்த பாயிண்ட் என்ன? Two comma six. So இந்த மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிருங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவையான கிராஃப். இதோட ஈக்குவேஷன் என்ன? ஒய் ஈக்குவல் டு மூணு பை ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு. இது வந்து அந்த ஈக்குவேஷன், அந்த கிராஃப்னுடைய ஈக்குவேஷன். அதையும் அது மேலே எழுதிக்கிங்க. இது போக எக்ஸ்ட்ரா என்ன எழுதணும்? இதுக்குரிய ஸ்கேல் எழுதணும். ஸ்கேல் என்ன? X axis one centimetre equal to one unit. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்திருக்கிறதுனால. ஒய் ஆக்சிஸ்ல பாருங்க, டூ டூவா எடுத்திருக்கிறதுனால Y axis one centimetre equal to two units. So கண்டிப்பா ஒரு கிராஃப் அப்படின்னா என்னெல்லாம் மார்க் பண்ணணும்? கண்டிப்பா கண்டிப்பா ஓ குறிக்கணும், எக்ஸ் எக்ஸ் டேஷ் குறிக்கணும், ஒய் ஒய் டேஷ் குறிக்கணும், ஸ்கேல் கண்டிப்பா எழுதணும். இந்த மாதிரி கிராஃப் டிரா பண்ணிட்டு கிராஃப்னோட ஈக்குவேஷன் என்னவோ அதையும் அந்த கிராஃப் மேல கண்டிப்பா மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க எல்லா சம்முமே ட்ரை பண்ணி பாருங்க. Thank you student.